அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழப்போகிறது. பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமானது. இந்த பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி, இவற்றின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துடன் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில சந்திரன், செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் ராகு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினொன்று அன்று செவ்வாய் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினாறு தேதி அன்று சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துக்கு பிறகு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இடுக்கண் வருங்கால் நகுக என்பதற்கேற்ப எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை மனதுக்குள்ள மறைத்து வெளியில மகிழ்ச்சியை காண்பிக்கக்கூடிய திறனை பெற்று நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது பகவானினுடைய சஞ்சாரத்தால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதிரில் வந்து தோன்றக்கூடிய எதிரிகளால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சங்கடங்கள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கையும் உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஒரு சிலருக்கு உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எல்லோரையுமே வசீகரிக்கக்கூடிய பேச்சை நீங்கள் வளர்த்து கொள்வீங்க. ராசிநாதனுடைய செவ்வாயின் சஞ்சாரத்தால் அனைத்து காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று கூடுதலாகவே இருக்கும். கடந்த காலங்களை காட்டிலும் இந்த காலம் சற்று கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் ஏற்படுங்க. எச்சரிக்கையாக பேசுறது அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மன துணிவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வரத்து அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நற்பெயர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். கல்வியில் வெற்றி பெறவும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பாராத சிக்கலை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்கிறதுல கவனமாக இருக்க வேண்டும். பணவரத்து தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கலாம். முக்கிய பொறுப்பு கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாகவே செய்து முடித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான நிலை உருவாகும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். பிள்ளைகளின் கல்வியில் கவனம் தேவைங்க. அதே மாதிரி கெட்ட கனவுகள் இந்த காலத்தில் வரத்தான் செய்யும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லாமல் மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. அதே மாதிரி பண நெருக்கடி குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட்டாலும் சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சங்கடங்களை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. தெய்வ பக்தி இந்த காலத்தில் சற்று கூடுதலாக இருக்கும். நீங்கள் செ செய்யக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம், ந நம்பிக்கை இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா சற்று கூடுதலாகவே இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் காரியத்திலையும் கவனமாக இருங்க, கவனமாக பேசுங்க, கவனமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத அவ்வ பெயர் வருவதை தடுக்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது கா இந்த காலத்தினுடைய இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்குங்க. சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் வரும் வரலாம் அப்படிங்க வரலாமே தவிர அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் பெரிய பெரிய அளவில் வந்து கவலைக்குள்ள தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேலை மற்றும் வருவாய்க்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சம்பளம், பதவி உயர்வை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இது ஒரு சிறப்பான காலமாகவே அமையப்பெறுகிறது. உங்களினுடைய வேலை தொடர்பாக அனைத்து விஷயத்திலையுமே முன்னேற்றமும் மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்ப உறவினர்களினுடைய ஆதரவை பெறுவீங்க. இந்த காலம் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக லாபம் அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீக விஷயத்தில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதிக பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்திற்காக நேரத்தையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பீங்க. உங்களினுடைய சொல் செயல் மிக சிறப்பானதாகவே இருக்குங்க. அதே மாதிரி ராசிக்காரர்களினுடைய அனைத்து விதத்திலையும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களினுடைய தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கள் பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில ராசி ஒரு சில மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை அதிகரித்து காணப்படும். உங்களுக்குரிய மதிப்பு மரியாதையும் இந்த காலத்தில் உயரும். அது உங்களுடைய பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், வெளியிடமாகட்டும் அனைத்து இடத்துலையுமே சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பல வ வழிகளில் இருந்து பண வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களினுடைய நிதி நிலையும் உயர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை கவனமாக தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து விடுங்க. உங்களுடைய சிறப்பான தைரியத்தாலும் கடின உழைப்பாலும் கடினமான வேலைகளை அசாத்தியமாக செய்து முடித்து விடுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக மும்முரமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கலாம், இருந்தாலும் அதன் மூலமாக சிறப்பான லாபத்தையும் பெறுவீங்க. இந்த காலம் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டில் மங்கள நிகழ்வுகள் பூஜைகள் செய்ய ஏற்பாடும் செய்வீங்க. அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையக்கூடும் இந்த காலகட்டம். பெரும்பாலும் கலவையான பலன்கள் அப்படிங்கிறதுனால பெரும் அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. பெரும் அளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.